சுத்த சன்மார்க்கம் ஒரு முழு ஆய்வு. ஐ சுத்த சன்மார்க்கம் என்னவெனில் எல்லா மார்க்கங்களையும் சமய மதங்களைக் கடந்தும் ஆனால் அதன் எல்லா அனுபவங்களையும் தனக்கு பூர்வமாக்கி அடக்கி அதன் மேல் உத்தரத்தில் நிற்பதுவாகும். இது எப்படி இருக்கின்றதுவெனில் இந்தியாவில் ஐஐடியில் இளநிலை முதுநிலை டாகர் பட்டம் பெறுவதற்கு சமானம் ஆகும். அப்படியெனில் பத்தாம் வகுப்பு மற்றும் பத்து இரண்டு படித்திருக்க வேண்டும் என்பது சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. அதுபோலத்தான் சுத்த சன்மார்க்கத்தின் முழு பரிமாணம் தெரிந்து கொள்ள விளங்கிக் கொள்ள வேண்டுமெனில் சமய மதங்களில் போதிந்துள்ள சூக்குமங்களையும் இரகசியங்களையும் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். பத்தாம் வகுப்பு மற்றும் பத்து இரண்டு படிப்பு சமய மதங்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். பிடெக் எம் டெக் படிப்பது சுத்த சன்மார்க்கம் என்று வைத்துக் கொள்ளலாம். இரண்டு படிக்காமல் எப்படி பிடெக் படிப்பது சாத்தியம் இல்லையோ அதுபோலத்தான் சமய மதங்களில் உள்ள உண்மைகளை புரிந்து கொள்ளாமல் சுத்த சன்மார்க்க நிலை அடைய முடியாது. ஏன் எனில் சமய மதங்களின் முடிந்த முடிவு மற்றும் இறுதியான அனுபவம்தான் சுத்த சன்மார்க்கம் ஆகும். சமய மதங்களின் படிகளின் இறுதிப்படி சுத்த சன்மார்க்கம் ஆகும். எந்த ஒரு படிப்பு அறிவும் இல்லாதவர்கள் திறந்த வெளி பல்கலைக்கழகத்தில் படிக்கலாம். ஆனால் அது தற்போது அங்கீகாரம் இழந்துவிட்டது. அரசு பணிக்கும் அது ஏற்றுக்கொள்ளப்படுவது இல்லை. அப்படி எனில் ஏன் வள்ளலார் சமய மதங்களை பின்பற்ற வேண்டாம் என்று கூறினார் என்றால், அவைகள் முடிந்த முடிவை நேத்திரங்கள் போல் நேர்காட்டாவே என்று கூறுகின்றார். எல்லாவற்றையும் மறைத்து மறைத்து கூறுகின்றது. ஆனால் அவைகள் போய் இல்லை, வெளிப்படையாக கூறாமல் மறைத்து கூறுவதனால் இதனை கடைப்பிடிக்க வேண்டாம் என்று கூறுகின்றார். மேலும் எல்லா சமய மதங்களும் ஆன்ம நிலை வரையில் தங்கள் அனுபவங்களை விரித்து உரைக்கின்றன. உதாரணம் ஒன்று, வைஷ்ணவம் விஷ்ணு பெருமாள் ஆன்மாவைத்தான் குறிப்பிடுகின்றது. இரண்டு மூன்று இஸ்லாம் ஆன்ம நிலை வரை அனுபவங்களை உரைக்கின்றது. எம் ஜி ஆர் நடித்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் படத்தை பார்த்து அதில் உள்ள சூக்குமங்களை விளக்கிக் கொண்டால் இதன் உண்மை விளங்கும். நான்கு சீக்கியம் போர்க்கோவில் ஆன்ம அனுபவம் விளங்கும் இடம். ஐந்து கிறிஸ்தவம் இயேசு கிறிஸ்து ஆன்மாவைத்தான் குறிப்பிடுகின்றது. ஆறு சைவம் இது மட்டும் ஆன்ம நிலையை தாண்டி அனுபவங்களை எடுத்து உரைக்கின்றது. ஆன்மா துவாதசாந்தத்தில் பன்னிரண்டாவது நிலையில் உள்ளது. சுத்த சன்மார்க்கம் சுத்த துரியாதிதத்தில் பதினேழாவது நிலையில் விளங்குகின்றது. உண்மை இவ்வாறு இருக்க சமய மதங்களில் உள்ள ரகசியங்களை அறிந்து அதை கடைபிடித்து சாதனையில் நடைமுறைப்படுத்தி குறைந்த பட்சம் ஆன்ம நிலை வரை வளரலாம் இல்லையா? இப்படி செய்வதுதான் புத்திசாலித்தனமும் கூட.
ஆனால் இதைச் செய்யாமல் வள்ளலார் கூறியதை தவறாக புரிந்து கொண்டு சமய மதங்களை ஒதுக்குவது என்பது அழகான செயல் அல்ல. அதனால் என்ன பயன்? நட்டம் சன்மார்க்க சங்கத்தை சார்ந்தவர்களுக்குத்தான் என்பதில் ஐயமில்லை. அதனால்தான் வள்ளலார் என்ன சாதனை செய்து முத்தேக சித்தி பெற்றார் என்பதை அறிய முடியாமல் ஜீவகாருண்யம் என்றால் சோறு போடுதல் என்று தவறாக பொருள் கொண்டு அதையே செய்து கொண்டு பெற வேண்டியதை பெறாமலேயே போகின்றார்.